பச்சை மல்ல சாமி பொண்ணு உச்சி மல்ல ஏறுதுன்னு எடுடா தம்பி மேளம், கொஞ்சம் எதமா போடு தாளம். பொண்ண சொல்லி குத்தமில்ல, யாரு இங்க சுத்தமில்ல,
சொல்லி குத்தம் இல்லை, யாரு இங்கு சுத்தம் இல்லை.
பாட்ட மாடித்தான் நாடகத்தை மாத்துறேன். எடுடா தம்பி மேளம், கொஞ்சம் எதமா போடு தாளம். நீ எடுடா தம்பி மேளம், கொஞ்சம் எதமா போடு தாளம். வந்தார் ஒரு சாமியார், அருமையான சாமி.
ம்
நீ சாமியாரா கிருணி பழம் வியாபாரியா?
ஏன் அப்படி சொல்றீங்க?
உன் மிஷினை ஜமக்க முடியாம இந்த இப்படியே திருற ஒரு ரூபாயை தொலைச்ச மாதிரி. அவர் சொல்றார், கோமாளி வேஷம் போறேன் பூரா உனக்கு வந்து ரூம் பாயா?
அஞ்சு வேலை செய்யணுமா மொத்தத்தில்?
இல்லையா?
டேய் இரு, ஒரு அடமான ஒரு சவுண்டு கிடைச்சி நீதானா? பூ கட்டி விட சொன்ன, நீ ஒரு சாமி வேஷம் போடுற, அதை செய்யலாம், ஒரு புனிதம். சந்தனம் பூசி விட சொன்னேன், உன் முதுகுல பூசினாலே என் கையும் மனம் பெறும்.
சரி.
வெளியே தர போகும்போது குண்டி சொன்ன யாரு?
நான் சொல்லுவேனா?
இல்லை ப்ரோ, இந்த வாய்க்கு தான் கேட்டுச்சு.
இல்லை ப்ரோ, அவர் வந்து சொல்ல வந்தார், நான் அதை வந்து
முனி, நான் சந்திக்காத நாரதர முனியே கிடையாது. ஆனால் நீ எனக்கு மயனா பிறந்தது எனக்கு சனி.
ஏன் படத்துக்கு போக வேண்டியானே?
படத்துக்கு போனேன், தேட்டரு ஓனர் இறந்து போனார். ஆனால் இந்த மேடையில் உன்னை நான் அசிங்கப்படுத்தாமல் போக மாட்டேன். ராமாயணம், மகாபாரதம், இதிகாசம், திருக்குறள், பொது அறிவு, பகுத்தறிவு அத்தனையும் தெரிஞ்ச மிஸ்டர் அஜித்குமார், அத்தனையும் உனக்கு தெரியும்.
ஆ
அத்தனையும் தெரிஞ்ச உனக்கு சுந்தராசம்பட்டிக்கு ரூட்டு தெரியாம தெரிஞ்சடா முண்டை. கைதட்டலாம், அவ்வளோதான். இதுக்காக உன்னை க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுவேன். இந்த தூங்குற பொம்பளையை தயவு செய்து வீட்டுக்கு போனீங்கன்னா நல்லது. மைக் எடுத்துக்கிட்டு எரிஞ்சு விடுவேன் வதக்குண்டு. ப்ளீஸ் மேடம், வீட்டில் போய் கொசுவத்தியை போகிறது வச்சு தூங்குங்க மேடம். வர வர நாடகம் வந்து என்ன ஆச்சுன்னா கெஞ்சுற உழப்பாச்சு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலாம் நடிகர் பூரா வீடு வீடாக போய் கதவை தட்ட போகிறாங்க. ஐயா வீட்டுக்கு ஒரு ஆள் இருந்தால் நாடகம் பார்க்க வாங்கய்யா. கானகத்தில் பாட்டு பாடும் சாமி யாரையா, இதுதான் கதை பாடல். போதும், முடிச்சுக்கிறேன்.
ஆமா.
வாங்க சாமி.
சேவை செய்யும்
சேவிங் பண்ண காசு இல்லைன்னா தாரேவா.
சேவை செய்யும் தியாகி சிங்கார போகி.
ஆ சேவை செய்யும் யோகி சிங்காரமோகி ஈசன் பாதம் தன்னை நாடிடும் யோகி.
ஈசன் பொற்பாதம் தன்னை நாடிடும் யோகி.
எல்லோரும் ஒன்றாய் இங்கே.
விளையாடுவோம்.
என்னது?
என்னாச்சு, கரண்ட் அடிச்சு போச்சா?
ஏய், இந்த பாட்டு எப்படி வரும்? நீ என்ன பாட்டு பாடுற?
எல்லாரும் இங்கே விளையாடுவோம்ட்டேன்.
ஏய், எல்லோரும் ஒன்றாய் இங்கே உறங்குவாளே அப்படின்னு தான் அந்த பாட்டு.
எல்லாம் ஒண்ணுதான் தம்பி, பெரிய டோனி மையன் பாடு.
ஆமா, எல்லோரும் ஒன்றாய் இங்கே.
உறங்குவதாலே
நீங்க போயிட்டு வாங்க. ஆமா ஆமா, பத்து மணிக்கு உட்காந்தாலு.
ஏன் பாட்டவே க்ளோஸ் பண்ணிவிட்டீங்களே, பெரிய ஆள் தாங்க நீங்கள்.
ஆ பெரிய ஒரு உன்னிகிருஷ்ணன் பேரேன் தகத்து போடுவார்.
ஆமா, ஏய் நீ ஆமா பெரிய எஸ்பிபி பேரன் போ முண்ட.
நல்லா பாடிந்தாத்தே உன்னை சூப்பர் சிங்கர்ல எடுத்திருப்பாங்கல்ல. நீ பெரிய எல்ஆர்பி, அவ்வளோதான்.
யாரா நீ?
கட்டையை பிடிக்கிட்டு மூக்காந்தில் அடிச்சு புரியும். அப்புறம் பச்சை புள்ளையெல்லாம் உட்காந்துக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி என்னத்தா இவர் நீ பார்த்துருப்பீல தான் மேகி பொம்மையில இருப்பார். இந்தா இந்தா அவர் தான் அவர்
ஏய்
மேகி பொம்மை. அந்த பொம்மை, அந்த மேகி பொம்மை ஓனர் சித்தி மையன்.
டேய்
ஏய் ஓயெல்லாம் என்னைய அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு மாடு திரும்பின மாதிரி திரும்புற, மெதுவா இரு.
இரியா வரேன். எவனுக்காது எவனுக்காது மீச அந்த மாதிரி இருக்குமாடா? ஏன்டா அறிவட்ட முண்டை. இங்கிட்டு வெள்ளையா இருக்குது, இங்கனுக்குள்ள மட்டும் கருப்பா இருக்குது.
ஐயா எனக்கு விடக்கூடாது.
என்ன காரணம்?
நான் விடலை, நீ நீ நீரை விடாம போய் பேய்.
சரி இங்க வாங்க.
ஐயா எனக்கும் கருப்பாத்தே மீச இருந்துச்சு.
சரி,
நீங்கள் கூப்பிட்ட உடனே நான் திக்கு திக்குன்னு ஓடியாந்தேன்.
ஆ
எங்கள் அப்பத்தா கோலம் போட்டு இருந்த கோலம் மாவில் விழுந்துட்டேன்.
அந்த கோலமா ஒட்டிக்கிருச்சா?
அப்படி சப்புன்னு.
யாரு கேட்டா யாரு சொல்லியா?
அதுக்கு தான் சொன்னேன், லட்டை தின்னுட்டு சட்டிக்குள்ளே வைக்காது, கடிச்சு பிடிச்ச அரும்பு.
என்னன்னு? ஏய், அப்படி இல்லையா, பகிரங்கமா பேசுறேன்.
இல்லை வேகமாக கத்துனியே நான் பயந்தோனே. அந்த மாதிரி மிரண்டு அந்த பிள்ளை காப்பெல்லாம் அவுந்து கிறகப்படா.
நான் இப்ப எதுக்காக கத்துறேன்?
ஏன்
இந்த இருக்கிற தூங்குற ஆளுகளையும் எழுப்பிட தான் கத்திக்கிட்டு இருக்கேன், வேற என்ன?
ஏ ஏற்கனவே இங்கே ஐயா காவல்துறை உட்காந்துருக்காங்க, சத்தம் இல்லாமல் நடத்துங்கடா, இல்லை லத்தி சார்ஜ் பண்ணிடுவோம்ன்றாரு. ஐயா இந்த பாடி மேலே ஒரு கேஸ் போடலாமா? கணேஷ் போயில கேஸ் போடும். வெளிநாட்டிலேருந்து இங்கே வந்து விற்கிறேன் ஐயா.
ஏய், அறிவிட்டவனே, யார் யா நீ?
அறி
யாருன்னு கேட்டா சொல்லணும். பேசு.
ஐயா நீங்களாம் இரு, பேச விட்டு பேசு, அப்புறம் சரத்துன்னு அரைஞ்சு விடுவேன், ஜாமீன் வாங்க மாட்டேன்.
அதாவது பேசு, யாருன்னு கேளு.
ஐயா அண்ணே நீங்களாம் இருக்கீங்க, நம்மெல்லாம் தமிழ்நாட்டு பிறந்த ஆளுதான். இப்படி எந்த ஊர்லையாவது நம்மளை கேட்பாங்களா? அண்ணே உங்கள் யாருண்ணே, உங்கள் வேற என்னண்ணே, நீங்கள் எந்த ஊரா, இப்படித்தானே கேட்பாங்க. யார் யார் நீ அப்படின்னா மடக்குன்னு விழுந்து பாஞ்சு உருண்டு பண்ணிலாம் எந்திரிச்சு ஓடி என்னோட பெரிய கரகமாக இருக்கு. மெதுவாக கேளியா.
ஆ பத்தியா வாயை கட்டிவிட்டேன் பத்தியா, நான் பெரிய கோடாங்கி வரேன், வாயை கட்டிவிட்டேன்னா இப்போ பேசுவார். சக்க சக்க
ஆனா இந்த தோசையை எப்படி பிரட்டி போடுவாங்கல்ல, அந்த மாதிரிக்கே நீ பிரட்டி அடிக்கிறியா எல்லாத்தையும்?
பிள்ளையும் கிள்ளி விடுவேன்.
யாருன்னு கேட்டேன்.
எங்க ஏனுங்க அப்பா அப்பாவை நான் சொல்கிறேன், அப்பாவுக்கு அம்மாவுக்கும் பிள்ளைனங்க, அம்மாவுக்கும் பிள்ளை.
அதாவது யாருன்னு சொல்லு, இல்லை என்னைய கேளு. சரி நீ சொல்லு. அப்பாவுக்கு அப்பாவுக்கும் அம்மாவுக்குன்னா என்ன, ரெண்டு பேரும் பாதி பாதியாக பெற்றெடுத்தாங்களா?
ஆமாம், இவன் வார வார லீவு போது அவன் பத்தேன், அவன் வார லீவு போது இவன் பத்தேன்,
அப்புறம் எப்படியா பெத்தா?
ரெண்டு பேரும் சேர்ந்தாங்க பெத்தாங்க.
ரெண்டு பேரும் சேர்ந்தனா எப்படி?
அப்படித்தான்.
அப்படின்னா எப்படி?
எங்கள் அப்பா வந்து கொத்தனார்,
சரி,
எங்கள் அம்மா சிஸ் பில்டிங் பில்டிங் செவர்.
என்னது?
அந்த கொத்தனார் வந்து அப்படியே மட்டக்கம்பை அப்படியே வைக்கும்போது தூக்குண்டு மிஸ் கலவை sub sub and long clock.
ம் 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 புரியலையே.
இந்த புரியுது, அவங்கள போய் கே போய் கேளு, புரிய மாட்டேன். இந்த மாதிரி இவனுக்கு புரியுது, பறிச்ச புழு புழுன்னு எழுதுவேன். பாடா,
இல்லைங்க, அவங்களுக்கு புரியுது. ஏன்னா அவங்கெல்லாம் படைக்கப்பட்ட, அதாவது படைக்கப்பட்டவர்கள், நாங்கெல்லாம் தோற்றுவிக்கக்கூடியவர்கள்.
ஏன் நீ தோட்டத்தில் படுத்தாலும் சரி, கிணத்துல படுத்தாலும் சரி.
சரி, எனக்கு தெரியலையா, அதை சொல்லியா, விளக்கமா சொல்லியா?
அப்பா வந்து அம்மா இது பண்ணார்ல, சம்சா போட்டார்.
என்ன செய்வனையா? சம்சா போட்டோம்னா புள்ள வந்துருமா?
ஏங்க கல்யாணம் பண்ணாருங்க.
கல்யாணம்னா என்ன?
கல்யாணம்னா என்ன பண்ணுவாங்க, எங்கள் அம்மாவை பெரிய வடத்தில் இழுத்துட்டு போய் வடமாடு மஞ்சு ஓட்டு நடத்துவாங்க, தாலி கட்டுவாங்க.
தாலி எங்கே கட்டினாங்க?
தாலி வந்து போஸ்ட் மரத்தில், அது கீழே போட்டு இந்த கொட்டாயக்குள்ளே வச்சு
ஏய், கொட்டாய்க்குள்ள வச்சு யார் கட்டினது?
ஐயரை சி ஐயர் தாலி வியாயா போ எடுத்து கொடுத்தனால கட்டினார்.
ஏய், எடுத்து கொடுத்தது ஐயரு. யார் கட்டினது?
ஆ கிளர்க்கு சி கிளர்க்கெல்லாம் உட்காந்துருந்தா.
யார் கட்டினது?
எங்கள் அப்பா தான் கட்டினார்.
உங்க அப்பா எங்கே கட்டினாரு?
எங்கள் அம்மா காற்றுல காற்றை ஒட்டி கழுத்தில்.
ஏய்,
ஐயோ விடியா.
கழுத்துல.
ஆமாம்,
புள்ள எங்க இருந்துச்சு? நீங்க எங்க நீங்க எங்க இருந்தீங்க?
பெரிய ஆஸ்பத்திரி இல்லை, அங்கே தான் போய் பார்த்தாங்க.
ஏய்
இரியா ஏயா ஓட்டி நீ சித்திர பார்த்த
இரியா, அதாவது கழுத்துல உங்க அப்பா தாலி கட்டினாரு, நீங்க இருந்த
ஏத்த ரூடு ரூட்டு தெரியாமல் தெரியா இல்லை, இங்கிட்டு போயிட்டு உடனே இங்கிட்டு வந்துட்டியாத்தா என்னதே?
இரியா. யோ, கனியே கூடாதுன்னு பாத்துக்கிருக்கேன்.
சரி சரி,
சரி, உங்க அப்பா வந்து உங்க அம்மாவோட கழுத்துல வந்து தாலி கட்டினாங்க, நீங்க எங்க இருந்தீங்க?
நான் தானே குடல் வச்சேன்.
குடல் வச்சியா?
சி நான் தான் குடலுக்குள்ளே இருந்தேன்.
குடல் வயிற்றுக்குள்ள இருந்த.
ஆமாம்.
உங்க அப்பா கட்டினது கழுத்துல, நீங்க இருந்தது வயிற்றுக்குள்ள.
ஆ ஆ
அப்ப கழுத்துல கட்டின தாலிக்கும் வயிற்றுக்குள்ள இருக்கிற பிள்ளைக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம்?
ஆ இப்போ அந்த இந்த போஸ்ட் மரத்தை பாருவேன்.
ஆ ஆமா
போஸ்ட் மரத்தில் வயராக தங்குதுல்ல, அது அங்கே கட்டியிருக்காங்கல்ல.
ஆமா,
வீட்டில் எப்படி லைட் எரியுது?
வெளிச்சமா இருக்கு.
கை தட்டலாம், அவ்வளோதான். ஒரே போஸ்ட் மரத்தில் உன்னை சோழியை முடிச்சிட்டேன். இன்னும் நீ நேரத்தில் ஏறி பார்க்க போ முடியாது. ஏன்னு கேளு, உனக்கு ஓதம்.
சரி, என்ன? ஏய், இங்க வா, ஒன்னே விட மாட்டேன்.
ஏன்டேவா வாப்பா.
அப்ப ராம் இரியா.
நான் ஐயா கழுத்தில் தாலி கட்டினார்ல, தாலி கட்டும் போது எங்கள் ஐயா எங்கள் அப்பா போய் எங்கள் அம்மாவை செவத்தில் வச்சு முட்டினார்.
ஆ செவத்தில் முட்டோம்னாக்கா எதில் முட்டினாரு?
செவத்தில் வச்சு முட்டினோடனே அப்படியே அந்த செவத்தில் செங்கல் பிசுறு இருக்குல்ல, அது அப்படியே அட்டாச் ஆகி அப்படியே கொப்ளிங் லாக் பிளாக்.
எதை வச்சு முட்டினாரு? ஆ அது போயிட்டு போகுது. ஒன்னே இன்னைக்கு விட மாட்டேன்.
விடாட்ட விடு.
ராமாயணம் அப்படிங்கிறது இல்லை, அம்மங்காளி இல்லை இல்லை இல்லை.
ஆமா
ஆ ஆக ராமாயணம் மகாபாரதம் அப்படிங்கிறிய, ராமாயணம் அப்படின்னா என்ன?
ம் ஆமா. ராமாயணம் நல்ல கேள்விதான்.
ஆ
இதை கே இதை நீ தெரிஞ்சுக்கணும். நான் சொல்றேன் மாதிரி.
ஆ
ராமாயணம் என்றால் என்ன?
என்ன?
அதானே
அதான்
ரா மா அப்படின்னா ராமா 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 அப்படின்னா ராமாயணம்.
அதை எழுதுனது யாரு?
உடனத்த பிள்ளை சிரிக்குது வாரு, அது தடத்துல மிதி உனக்கு புத்தி வரட்டும். ஈ
சரி, அதை எழுதுனது யாரு?
பேனா, சரி பென்சில், சரி சாப்பீஸ், வாட் கூத்தல் ஒட்ட கூத்தல்.
ஹேய், யார் யாரு எழுதுனதுன்னு கேட்டேன். ஒட்ட மொட்டு முண்டை ஒட்ட குத்துற எங்க எழுதுனாரு?
அப்புறம் வால்மீகி.
வால்மீகி. வால்மீகி உண்மையான பேர் என்ன?
வால்மீகி உண்மையான பேரு வாலு நீண்ட மனிதன். கைதட்டலாம் பேபி, கைதட்டுங்க.
சரி,
பூரா என்னுடைய ஆடியன்ஸ் தான். தலைக்கு இவங்களுக்கு பூரா ஐம்பது ரூபா சின்ன ஆளுக்கு, அது பூரா இரநூத்தம்பது முந்நூறு.
ராமனோட பிறந்தவங்க எத்தனை பேரு? ராமனையும் சேர்த்து, ராம ராமனோட சேர்த்து,
ராமனோட பிறந்தவ அன்னைக்கு வந்து ராமனோட சேத்தும்
ஏய் சேர்த்து சேர்த்து ஆ ராமன்,
ராமன் ராமே பீமன்
ஏய்
சோமன் அர்ஜுனன் சகாதேவன் மகாதேவன் பிரிங் லாங்.
ஏய் ஏய்
உன்னை லூஸ் ஆக்காம நான் போகவே மாட்டேன். நீ என்னை என்ன சொன்ன? இவர் வெளியே போனால் ஒரு கால் கழுவி விடுவார் உன் முகரைக்கு. வா பேசுவான்.
சரி வா.
சளி சளியா இருந்தா போய் இருமிக்க.
ஏய் சளி இல்லை சரி அப்படின்னு சொன்னேன்.
சரி ஆ
சரி இரு, இப்போ நான் கேள்வி கேட்பேன்.
சரி
என்ன வார்த்தை நான் பயன்படுத்தணும் அந்த வார்த்தையை நீ பயன்படுத்தக்கூடாது.
பாரியா.
ஆனா நான் கேள்வி கேட்பேன்,
ஆ ஆனா தானே சொல்லிட்டேன். ஆனா என்ன சொன்னேன்? ஆனா
மொட்டு முண்டை முழுசா கேளு. நான் கேள்வி கேட்பேன், நான் என்ன வார்த்தை பயன்படுத்துறேனோ அந்த வார்த்தையை நீ பயன்படுத்தக்கூடாது. ஆனா பதில் சரியா வந்துடணும். சரி, அதாவது பச்சை பாம்பு என்ன நிறம்?
என்ன
பச்சை பாம்பு என்ன நிறம்?
அப்படி சொல்லக்கூடாதுப்பா. இவர் ஆ பயன்படுத்தக்கூடாதுல்ல.
நான் சொ நான் சொன்ன வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது.
ஆ இருப்பா இருப்பா, நான் அண்ணே எதுக்கு இருக்கேன்? நான் பப்புனா நீ பப்புனாடா? இருங்கடா. என்ன கேட்டீங்க?
பச்சை பாம்பு என்ன நிறம்?
வெத்தலை என்ன நிறம்?
வெற்றிலை வந்து பச்சை நிறம்.
அப்போ அதே நிறம் தான். கை தட்டலாம், அவ்வளோதான், முடிஞ்சு, சோலி முடிஞ்சு.
சரி,
இன்னும் இருபத்தேழு வருஷத்துக்கு நீ அசைக்கவே முடியாது.
எட்டு காலு பூச்சிக்கு எத்தனை காலு?
இது எத்தனை?
நாலு.
இது அவ்வளோதான், சொல்லு.
நாலு.
எட்டு முடிஞ்சு. நல்லா
சீர்காழி கோவிந்தராஜன் ஐயா பிறந்த ஊர் எந்த ஊர்?
திருப்பி சொல்லக்கூடாதா?
சொல்லக்கூடாது.
ஒரு பிள்ளை வயசுக்கு வந்தால் தாய் மாமா என்ன கொண்டு வருவேன்?
எப்படி புரியல? ஒரு புள்ள
வயசுக்கு வந்தால் தாய் மாமா என்ன கொண்டு வருவேன்
சீர் கொண்டு வருவார்,
சொல்லு?
சீர் கொண்டு வருவார், சீர் கொண்டு வருவார், சீர்.
சீர். சித்திர திருவிழாவில் அழகர் வரும்போது எல்லாரும் என்ன ஓடுவாங்க?
ஆ காளி காளி கொண்டு விடு வருவாங்க. ஆ
தப்பு சொல்லு, மூக்காதில் அடிச்சு போடுவேன். சீரை சொல்லிட்டு நான் அந்த வார்த்தையை பயன்படுத்தலை.
சரி சரி, கும்பிடுதானம் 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 போடுவாங்க.
ஏ கோயந்தா போடுவாங்கடா, சொல்ல தெரியல. ஆ
ஆ
கவிஞர் பேர் என்ன? கண்ணதாசன்.
ஆனால் இதெல்லாம் எங்கே உட்காந்து யோசிக்கிற?
கக்கூசுக்குள்ள நான் உன்னை விடவே மாட்டேன்.
சரி சரி, இருக்கட்டும், அது இருக்கட்டும்.
இவ்வளோ பேசுறீங்களே, அது இருக்கட்டுமா? அப்போ இது தருவா?
இரியா, இன்னும் நான் கேட்க வேண்டியது நிறையா இருக்கு. என்ன அப்படின்னா, மிளகா பொடி எதுல இருந்து வருது?
தப்பு. முளை அரைக்கிற மிஷின்ல இருந்து முடிஞ்சு, சோலி முடிஞ்சு.
டேய் இல்லையா, அந்த அந்த கேள்வி விட்டு அப்புறம் அங்கிட்டு வந்துட்டேன்.
ஆ சரி,
மிளகா பொடி எதுல இருந்து வருது?
மிளகாயிலிருந்து, மல்லியிலிருந்து.
மல்லிப்பொடி எதுல இருந்து வருது? மூக்குப்பொடி
தப்பு.
என்ன?
மூக்கு சிந்திரிலிருந்து.
ஏய்
ஆ அந்த வாரு அந்த வாரு அந்த பாத்தியா அந்த பாத்தியா அந்த பாத்தியா கை தட்டு பாத்தியா பாத்தியா பாத்தியா
சரி, தங்க செயினை உருக்குனா என்ன வரும்?
என்னது?
தங்க செயினை உருக்குனா என்ன வரும்?
அவ்வளோதான்.
தங்கம்.
என்னோட ஸ்டூடெண்ட்டே பண்ணிடுவாங்க இதெல்லாம்.
அப்புறம் நீ எதுக்கு தான் வந்த?
ஆ உனக்கு எப்படியோ பதில் வருதுல்ல.
சரி, வெள்ளி செயினை உருக்குனா, சைக்கிள் செயினை உருக்குனா?
தங்கத்தை உருக்குனா தங்கம் வரும், வெள்ளி வரும், இரும்பா வந்து அப்புறம் ஜெயிக்கலாம் மாறும். கை தட்டலாம், அவ்வளோதான். ஆ ஏன் தேவா உனக்கு
சரி, காற்று காட்டுல தீ பிடிச்சா என்ன தீ?
கார்த்தி
காட்டு தீ. அதாவது ஒரு மரத்துல தீ பிடிச்சா, வீட்டுல தீ பிடிச்சா, ஒரு புல்லுல தீ பிடிச்சா,
மரத்தி, வீட்டு தீ, புல்லு பிளஸ் தீ,
சேர்த்து சொல்லு, அதை மட்டும் சேர்த்து சொன்ன அது என்னது?
புல்லுல தீ, புல். யார் அது?
உங்களை பற்றி
ஆ சரி, அது இருக்கட்டும். கேளுங்க.
நன்றாக அறிந்து கொண்டேன்.
ஆ, நான் நாரதர்.
நாரதர்.
அப்பா பிரம்மா.
குருமா.
ஏய் பிரம்மா.
அம்மா.
அம்மா
உங்க அம்மா. உங்க அம்மா அது கல்யாணி பையன் பையனே அப்படின்னு யாரும் சொல்லிடக்கூடாது.
கலைவாணி. அட கலைவாணி பல கலைவாணி.
ம்,
உங்க பேரு
பச்சை பேர்.
என்ன வச்சாங்க?
பேர் வச்சா வாயில் வச்சாங்க.
எதில் வச்சாங்க? யார் வாயில?
ஓ வாயில் அப்படின்னு அவர் என்ன சொன்னார். அதே என் ஸ்டூடெண்ட்டை பாரு, சும்மா இல்லை, வீட்டுக்கு ஒத்தையில பயந்துட்டு உட்காந்துருக்கேன்.
அப்படியா? சரி, எல்லாரும் உன் வாயில வச்சாங்களே, அது என்ன பேரு?
ஆ, சீனி தண்ணி. அதே பூரா என்னோட ஆடியன்ஸ்.
ஏண்டா ஆஞ்சநேயர் மாதிரி இருந்துக்கிட்டு யாரு சுத்தமாக அப்படியே இருக்கா இல்லையா?
சரி, நீ நாரதர் மாதிரியா இருக்க. என் வீட்டுக்கோ பால் காய்ச்சுக்கு போயிட்டு நிலையில கிடந்த மாலையை கலாட்டு வந்துட்டு இது இது என்ன தெரியுமா? எல்லாரும் நினைப்பீங்க நாரதர் வச்சிருக்கிறது என்ன தெரியுமா? நீங்கள் கொடுக்குற பத்து அஞ்செல்லாம் இந்த ஓட்டைகளை போட்டு வச்சுக்கிறேன். அங்கிட்டு போய் உடைக்க முடியாமல் உடச்சிக்கிட்டு திரிவேன். இந்த கட்டையை அடித்த ஆசாரிக்கு இன்னும் எழுபத்தஞ்சு ரூபா கொடுக்கலன்னு காரைக்குள்ளே தேடிக்கிட்டு திரிறேன்.
அதுவும் பிஞ்சு கிடக்கு.
ஆ, இது ஒரு ஆண்டு விழாவில் ஒரு பிள்ளை போட்டிருந்தது. ஏன் இந்த கோடா தோடு வந்து என் மருமக. அது
ஏண்டா எதுக்கும் உட்காந்துருக்கிய?
பூரா என்னுடைய பீப்புள்ஸ், என்னோட ஸ்டூடெண்ட் எல்லாம்.
எவ்வளோ காசு கொடுத்தாரு?
மிஸ்டர் அஜித்குமார் பிள்ளைங்க அடிப்பன் ஓடிரும்.
என்னது உனக்கு அந்த கொட்டை தானா?
அவன் கொட்டையே அதெல்லாம் பேச.
சரி இருக்கட்டும்.
சரி,
என்ன கூந்தலுக்கா இங்கே வந்திய?
மசுருன்னு நீங்கள் சொல்லலாம்.
தமிழ் அகராதிப்படி இதுக்கு உண்மையான பேர் என்ன?
ரோமம், முடி, சிகை, அது நிறையா இருக்கு.
ரோம் முடி. ஆ நிறையா இருக்கு. ஆனால் உண்மையான பேர் மயிர் தான்.
மயிர். ம்,
ஆனால் நம்ம தான் வந்து ஒரு கெட்ட வார்த்தை அப்படிங்கிற மாதிரி நம்மளா பயன்படுத்திக்கிறோம்.
ஆமாம்.
ஆனால் உண்மையான மயிர் அப்படின்னு சொல்கிறேன்.
சரி சரி மயிர்.
எதுக்காக நீ?
இல்லை, அது சரிதான் மயிர்னே.
சரி, என்ன மயிர் இருக்கீங்க? இந்த யார் யார்?
காவலுக்கு வந்திருக்கேன். என் தங்கச்சி வள்ளி, இன்னொன்று என் ஆள், ஏழு பேர்.
ஆ, உன் கூட பிறந்தவ எத்தனை பேர்? ஏழு பேரும். ஆனா பண்ணா ஆம்பளை தானே?
ஆம்பளை. ஆமாம்.
அப்புறம் எப்படி தங்கச்சி எங்கே?
தங்கச்சி தத்தெடுத்தான் மொங்கு கூட்டுக்குள்ளே இருந்து, வள்ளிக்கிழங்கு தோண்டிய பள்ளத்தில் இருந்து.
ஏய், வள்ளிக்கிழங்கு இவ்வளோ பெருசு தான் இருக்கேன், அதுக்குள்ளே எப்படி புள்ள இருக்கு?
ஆ, அது இவ்வளோ வருஷம் தான் இருந்துச்சு.
ஆ
அந்த கிழங்க ஈரத்துக்கு அதுக்கும் ஒருத்தன் பிடுங்கிருக்கேன். மொட்டான்னு போய் விழுந்து பள்ளம் அகன்றுச்சு.
சரி, யார் விட்டு போடலாம்?
அதுக்குள்ளே என் தங்கச்சி விழுந்துருச்சு. தங்கச்சி விழுந்த பள்ளம்
சரி சரி,
உள்ள இருக்கு.
உள்ளே இருக்கு.
ம்,
அந்த தங்கச்சியை யார் தூக்குனது?
அந்த அந்த பொம்பளை பிள்ளை.
யார் பார்த்தது? என்ன புள்ள? பொம்பளை புள்ளன்னு எப்படி கண்டுபிடிச்ச சொல்லு?
பொம்பளை எல்லாம் வீட்டுக்கு போங்களேன். இந்த ஒரு பையனை டெத் ஆக்கிறேன்.
அதை அப்புறம் அதை அப்புறம் சொல்லிக்கலாம்.
பொம்பளை பிள்ளைன்னு எதை வச்சு கண்டுபிடிச்சோம்? நான் போய் இப்படி பார்த்தேன், ஏ தகஜி பப்பர ஃபேன் இப்படி கிடச்சு.
எப்படி நான் போயிட்டு வரவா?
சொல்றேன், அப்படியே பார்த்து தூக்கிட்டு வந்து வளர்த்தேன்.
சரி இருக்கட்டும். உங்க தங்கச்சி பார்க்கலாமா இல்லை அதுக்கு?
ஏ காணா எப்போ அந்த நாலு பேர் போ சொன்னதுக்கு ஊருக்கே போயிட்டீங்களா?
சரி
வந்துட்டாரு பாவம். இப்போதான் பஸ்ஸில் வர்றியா?
சரி இருக்கட்டும்.
என்னடா கரைய மாதிரி பொத்து பொத்து வர்றியே?
சரி பார்க்கலாமா என்னையா?
என் ஆளை பாருங்க,
கூட்டிட்டு வந்து விடு.
நல்லா உத்தியோ நீ போப்பா. அது போகிறத பாருவேன், அட்டை பூச்சி போன மாதிரி. சரி சரி.
யாரடா சொன்ன?
இல்லைங்க ப்ரோ. ஆ இந்த கிளிக்கு ரெண்டு நெல்லை எடுத்து கொடுங்கப்பா. கண்ணே
நான் சூடான
என்னது சூடா போட்டா போடுறாங்களா?
சூடான மோகினி
நான் சூடான மோகினி அட தீண்டாத மாங்கனி. வரியா மாப்பிள்ள வரியா, வரியா மாமனே வரியா, ஒண்ணுக்குள்ள ஒன்னா ஒன்ன மட்டும் வச்சு வரியா மாமனே வரியா, வரியா மாப்பிள்ள வரியா. நான் சூடான மோகினி அட தீண்டாத மங்கனி. எதுக்கு கூப்பிட்டீங்க?
நம்ம இடத்துக்கு நாரத மகரிஷி வந்திருக்கிறார்.
ஓ நாரதரா,
ஒரு நாரதர் தான், நீ என்னம்மா தூக்க வரிச்சில? ஒரு சாமி தான்.
ஏனாரர்
ஓ நாரதரான்னு கேட்டேன்.
பி நாரதர், அவங்க அப்பா வேறு பிரம்மன்.
அழைத்து வாருங்கள், பார்க்க வேண்டும்.
வாங்க சாமுடு.
புண்ணிய போற்றம் புகழ்ந்திடும் சுவாமி,
போற்றும் புகழ்ந்திடும் சாமி.
புண்ணிய போற்றம் புகழ்ந்திடும் சுவாமி, அருளை தருவாய் நீயே சுவாமி, அருளை தருவாய் நீயே சுவாமி, புண்ணிய போற்றம் புகழ்ந்திடும் சுவாமி சுவாமி சுவாமி. இப்படி பாட்டு பாடி வரவேற்பது குல பண்பாடு சுவாமி.
போயிடுவாங்கம்மா. நீங்க சொன்னீரு உங்க ஆளு.
அடுத்த முட்டாட்டி அஞ்சரை வரைக்கும் தான் என் ஆளு.
ஏய் அதான்
இது வேற.
வாழ்க பெண்கள்.
நீங்களா? ராகணம்
அடா உன் பல்லு கறிக்கிட்டு போ.
என்ன ப்ரோ,
இப்பதான் சொன்னேன் அடுத்த முட்டாட்டினா இப்போ கட்டி பிடிக்கிற.
எனக்கு பயம்னா ரொம்ப அலர்ஜி. மறுபடியும் சொல்லுங்களேன்.
அப்படியா? வாழ்க பெண்கள்.
நான் ஆம்பளையா?
இல்லை, ஆம்பளை ரெண்டு பேரும் முதுகும் ஒரே மாதிரி இருந்துச்சு.
ஏன் முதுக அவர் பார்க்குறாரு, நான் ஆம்பளை அப்படிங்கிறதுனால இப்படி வந்திருக்கேன். உங்க முதுகு எப்போ பார்த்தாரு?
இந்தா போத்தா பெரிய போத்தீஸில் விளம்பரம்.
சரி இருக்கட்டேன்.
ஆ
தங்கச்சி பார்க்கலாமா இல்லை?
தங்கச்சியை பார்க்கலாம், நீ உள்ளே போமா.
ஏ பா பார்க்கலாமா என்ன?
போங்க பார்க்கலாம். தங்கச்சி
அழைத்து வரேன்.
என்னன்னு நான் வாரேன்.
அவங்க போகிறத பாருங்க, அசால்ட்டா தான்.
கொண்ட சேவல் கூவும் நீ,
சிக்கு சிக்க சிக்கு சிக்கு சிக்கா.
சேவல் கூவும் நேரம்,
கொண்ட சேவல் கூவும் நேரம் குக்கு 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 கெட்டி மேல தாளம் கேக்கும். கழுத்துல ஏறணும் தாலி, அடுத்து
அடுத்தது அணைக்கிற ஜோலி.
கழுத்துல ஏறணும் தாலி, அடுத்தது அணைக்கிற ஜோலி, அது நினைக்கையில் நாக்குல தேனூறுது. கொண்ட சேவல் கூவும் நேரம் குக்கு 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 குக்கு. கட்டித்தான் கசக்கிடத்தான் புது மலர்தான் உதிராதா, ஒட்டித்தான் ஒரு சிடத்தான் ஒரு விதமா இருக்காதா. ஓரங்கட்டி என்ன உசுப்புறியே, ஒதுங்கி நின்னு சும்மா பசப்புறியே. ஓரங்கட்டி என்ன உசுப்புறியே,
ஒதுங்கிட்டு சும்மா பசப்புரியே.
என்ன மலையிட்ட மாமனுக்கு வேலை வெட்டி எதுவா, அதுக்கு தான் இந்த அவசரம்.
அதுக்கு தாய்
எதையுமே பாடக்கணும்,
அதுக்கு தாய் அந்த அவசரம் எதையுமே சேவல் கூவும் நேரம்.
எதையுமே பாடக்கணும். கொண்ட குக்கு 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 குக்கு. அன்னாடம் விளக்கு வச்சா அதை நினைச்சு இழைச்சேனே, கண்ணாலும் முடியட்டுமே அதுக்குன்னு தான் இருக்கேனே. நாள் கிழமை ஒண்ணு பார்க்கணுமா,
ஆக்கி வச்சா தின்னு தீக்கணுமா,
நாள் கிழமை ஒண்ணு பார்க்கணுமா.
ஆக்கி வச்சா தின்னு தீக்கணுமா.
என்ன மாலையிட்ட மாமனுக்கு வேலை வெட்டி எதுவா, அதுக்கு தான் எதையுமே பாடக்கணும், அதுக்கு தான் இந்த அவசரம்.
அதுக்கு தாய் அந்த அவசரம், அதுக்கு தாய் அந்த அவசரம்.
எதையுமே பாடக்கணும். கொண்ட
சேவல் கூவும் நேரம்.
குக்கு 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 கட்டி மேல தாளம் கேக்கும். கழுத்துல ஏறணும் தாலி, அடுத்தது
அடுத்தது அணைக்கிற
கழுத்துல ஏறன தாலி, அடுத்தது அணைக்கிற ஜோலி, அதை நினைக்கையில் நாக்குல தேனூறுது. அண்ணே என்னண்ணே பண்ணுன?
யோகா பண்ணேன்.
பதரநாட்டியம் அண்ணே.
இல்லை ஆ நம்ம இடத்துக்கு நாரத மகரிஷி வந்திருக்கிறார்.
சரி, என்னை எதுக்கு அவசரமா கூப்பிட்டீங்க? ஓ, நாரதர் வந்துட்டாரா?
நீ அதே தான் சொல்ற. ஓ நாரதர் இல்லை, பி
பி நாரதர்.
பிரம்மன் மகன்.
அப்ப அவருக்கு முன்னாடி பாத்தியா தெரியும் எனக்கு.
பின்னாடி எப்படி பின்னாடி தானே
எழுத்துங்கிற முறையில முன்னாடி வரும் அவருக்கு, அப்படிதானே?
ஆமா சாமி,
அழைத்து வாருங்கள் சாமி, ஆசீர்வாதம் வாங்க வருது.
அவரே வாடகை எடுத்து வந்துருவாப்புல.
அப்படியா? வணக்கம் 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 சாமி, வணக்கம் சாமி.
உடம்புல ஒரு இதுவும் இல்லையே.
அதுக்குத்தான் நம்ம ரெண்டு பேர் இருக்கோம்ல. அண்ணே, உங்க ரெண்டு பேருக்கு ஏதாவது வேணும்னா,
என்னடா கிடேரி தவணை மாதிரி தவிர.
அண்ணே உங்க ரெண்டு பேருக்கு ஏதாவது வேணும்னா அவர்கிட்ட கேட்டு வாங்கிட்டு போங்க.
ஆசீர்வாதம் வேணும் சுவாமி. சாமி உங்க
சாமி
எல்லாம் உண்டு மகளே, மரியாதையா சென்று வாருங்கள்.
எனக்கு என்ன வேணும் கேளுங்கண்ணே.
உங்களுக்கு என்ன வேணும்?
உப்பு சோப்பு நாலும் கசகசா ரெண்டு ரூபாய்க்கும்.
ஆ
ஆஹா கூச்சம் வருமா?
சாமி நான் போயிட்டு வரேன் சுவாமி.
சென்று வாருங்கள், மரியா மரியாதையாக சென்று வாருங்கள்.
ஏன் அப்படி?
ஆமா அப்படித்தான்.
என்ன வார்த்தை சொல்லு.
வாருங்கள் சாமி.